நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. நம்ம எல்லாருமே பல கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் நம்ம போகிற ஒவ்வொரு கோயிலும் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஆமாங்க, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சுட்டு போன 9 வகையான கோயில்களை பற்றி தான். அதாவது 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சமய குரவர்களில் ஒருத்தரான திருநாவுக்கரசர் தன்னோட திருப்பாடலில் கோயில்களை பற்றி 9 வகையாக பிரித்து வகைப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். 9 வகை கோயில்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பெருங்கோயில், கரக்கோயில், ஞாழற் கோயில், கொகுடி கோயில், இளங்கோயில், மணிக்கோயில், ஆலக்கோயில், மாடக்கோயில், தூங்கானை மாடக்கோயில். முதல்ல பெருங்கோயில். இந்த வகை கோயில்கள் எப்படி இருக்கும்னா, விண்ணளாவிய விமானங்கள், பெரிய திருச்சுற்றுகளும் திருமாளிகை பக்திகளும் மாடப்புரைகளையும் கொண்டு அனைத்து உறுப்புகளோட விளங்குகின்ற திருவாரூர், மதுரை, திருவானைக்கா, திருவண்ணாமலை முதலியவை பெருங்கோயில்களாக கருதப்படுது. கரக்கோயில் பெரிய மரங்களோட நிழல்ல புல்கீற்று அல்லது ஓடு வச்சு அமைக்கப்படுவது இந்த வகையான கோயில்கள். சாலை, அர்த்த சாலை, கூடம் அப்படின்னு 3 வகையாக பிரித்து அமைக்கப்படும். தில்லை சிற்றம்பலம் இந்த வகையை சேர்ந்தது. இந்த வகையான கோயில்கள் இன்றைக்கும் கேரள மாநிலத்தில் மிகுதியாக நம்ம பார்க்க முடியும். சில பேர் இதை தேர் சக்கரம் போல அமைந்த கோயில்னு சொல்லுவாங்க. கடம்பூர் கோயில் இந்த வகை கோயிலை சேர்ந்தது. ஞாழற் கோயில் பல சின்ன சின்ன மரங்கள் சூழ்ந்த ஒரு கூடாரம் போன்ற இடத்துல மரங்களோட நிழல் அமைக்கப்படுற மேடை கோயில் இது. பெரும்பாலும் வேலி சூழ்ந்த காரணத்தினால அமைக்கப்படுற இந்த வகை கோயில்களே பின்னாட்களில் 100 கால் 1000 கால் மண்டபங்களுக்கு அடிப்படையாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். முற்காலத்தில் இந்த வகை கோயிலுக்கு மேற்கூரை இல்லாமல் இருந்திருக்கு. அடுத்து கொகுடி கோயில். கொகுடி அப்படின்றது ஒரு முல்லைச்செடி. நெருங்கி அடர்ந்து வளர்ந்த முல்லைக்குடி பந்தற்பரப்பின் மீது இடையில அமைக்கப்படுற கோயில் இது. அடுத்து இளங்கோயில். இந்த வகை கோயில்களை சில அறிஞர்கள் பாலாலயம்னு கூறுவாங்க. ஒரு சிலர் இதை இளங்கோயில் அப்படின்றது திருவுண்ணாளி எனப்படும் கர்ப்பகிரகம் மட்டுமே அமைந்த கோயில்னு சொல்லுவாங்க. மீயச்சூர் கோயில் இளங்கோயில் வகையை சேர்ந்தது. மணிக்கோயில் இது அழகிய வண்ணம் தீட்டப்பட்ட சிற்பங்களோட கூடிய அழகிய சுதை வேலைப்படமைந்த கோயிலாகும். திருவதிகை கோயில் இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. பெரிய கோயில்கள் உருத்திராட்சரை போன்ற மணிகளால் அமைக்கப்படும் சிறு சன்னதிகளே மணிக்கோயில்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த கோயிலை திருமுறை கோயில்னு அழைக்கலாம்.
ஆலக்கோயில் நான்கு பக்கமும் நீர் சூழ்ந்துள்ள இடத்துல அமைஞ்சிருக்கிற கோயில். தஞ்சை வல்லம் திருப்புகலூர் கோயில் ஆலக்கோயில் வகையை சேர்ந்தது. ஆலம் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு நீர் சூழ்ந்த இடம்னு பொருள். வேறு சிலர் ஆலமரம் சார்ந்த அமைந்திருக்கிற வேறு சிலர் ஆலமரத்தை சார்ந்து அமைந்த கோயில்னு சொல்லுவாங்க. மாடக்கோயில் யானைகள் ஏற இயலாதவாறு பல படிகளை கொண்டு உயரமான இடத்துல கருவறை அமைந்த கோயில் இதுவாகும். கோச்செங்கணான் அப்படின்ற ஒரு சோழ பேரரசர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல கோயில்களை கட்டியிருக்காரு அப்படின்றது ஒரு வரலாறு. தூங்கானை மாடக்கோயில் தூங்கிட்டு இருக்கிற யானையோட பின்புறம் போன்ற அமைப்பில் கட்டப்பட்ட கோயில்கள் இது. இதை கஜபிருஷ்டம்னு சொல்லுவாங்க. திருப்பெண்ணாடகம் கோயில் தூங்கானை மாடக்கோயில் வகையை சேர்ந்ததுன்னு தேவாரத்தில் குறிக்கப்பட்டிருக்கு. திருவீழிமிழலை கோயில் விண்ணிலி கோயில்னு குறிப்பு இருக்குது. இந்த மாதிரி 9 வகையான கோயில்களை பற்றி திருநாவுக்கரசர் 7ஆம் நூற்றாண்டில் தன்னோட பாடல்களில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கோயிலை வந்து இனிமேல் போனீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி என்ன வகையான கோயில்களை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்கன்றது நம்ம கருத்து பெட்டியில் தெரிவிங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான மற்றும் விறுவிறுப்பான காணொலியில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.